தகவல் கொடுத்தோம்.
மேம், உத்தரகாண்ட்லயும் கூட வந்து இதே மாதிரி பெண் செவிலியரை வந்து உத்தரகாண்ட்ல வந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கான செய்தி.
செய்தி.
அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் கூட பதவி விலக சொல்லி,
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பாஜக நிர்வாகி kushbu பதில் அளித்துள்ளார்.
அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் கூட பதவி விலக சொல்லி.
எங்க நடந்தாலும் பெண்களுக்கு எதிராக நடக்கும் போது who is responsible? Police department வந்து who is the head of the police? இங்க முதலமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரா? இங்க எத்தனை பாலியல் தொல்லைகள் நடந்திருக்கு?
Important question ma'am உங்களுக்கு. One is the break, one is the political patronage. Second thing is, when the court has said that the police has failed, there is no confidence in the police and they are ordered a CBI probe.
Failed.
CBI probe நடக்கறச்சே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிரைம் எவிடன்ஸும் அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் உடைக்கிறாங்கன்னா, imagine the breakdown of law and order. It is not normal.
பாஜக ஆளக்கூடிய உத்தரகாண்ட்லயும் இது போன்ற ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
சரி, நான் இப்பதான் சொன்னேன், நான் அதான் இப்பதான் சொன்னேன், தயவு செஞ்சு இது பாஜக ரூல் பண்ற மாநிலமும்
Let us keep focus. Tamil Nadu வந்து நான் இன்னைக்கு சொல்றேன் உங்களுக்கு, தமிழ்நாட்டுல Madras medical college students protest பண்றாங்க, Tamil Nadu government medical college protest பண்றாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடிக்கல் அசோசியேஷன் சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் இதை கண்டிக்கல?
கண்டுக்கல யாருமே.
ஏன் நமக்கு அதனால பாதிப்பு இல்லை?
ஏன் அது யாருமே அதை பத்தி பேசல?
நாளைக்கு நம்மளோட சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், அவங்களுக்கு மதர்ஸ்க்கு இது நடக்காதா?
தயவு செஞ்சு இது வந்து இது அதான் சொன்னேனே, இது
இது கலெக்டிவ் கான்சியன்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாரோட மனசாட்சி இது. அதுக்காக அதை தட்டி எழுப்ப தான் நாங்க இங்க பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறோம்.
எல்லாரோடைய மனசாட்சி தானே அது. ஏன் ஒவ்வொரு தடவையும் அதான் சொல்றேன், எதிர்கட்சியில இருந்து உடனே என்ன வரும்? பாஜக மாநிலத்துல இது நடக்கலையா?
It's not a political issue.
இது வந்து இது Political இஷ்யூவே கிடையாது. நம்ம நாட்டுடைய பெண், நம்ம நாட்டுடைய நம்ம வீட்டு சகோதரி, நம்ம வீட்டு பெண், இந்த மாதிரி எந்த மாநிலம் இருந்தாலும், எந்த மாநிலம், it's collective failure of the government time and again. இது முதல் தடவை கொல்கத்தால நடந்திருக்கு இல்ல.
அப்ப அப்ப உத்தரப்பிரதேசல உன்னோட வந்து அந்த பெண் வந்து இல்ல, அதே
ஏமா சாமி, உணவா நீங்க எல்லாமே வருவீங்க, எல்லாரும் வருவீங்க, வாங்க, எல்லாமே வாங்க, நான் இல்ல சொல்லல.
அவங்க அதே மாதிரி வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த ட்ராஜடி முன்னாடி வந்து இப்ப உத்தரப்பிரதேசல இது மாதிரி வந்து ஏற்கனவே 7 வருஷமா நடந்துருச்சு. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இதே மாதிரி ராஜினாமா பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தா பாஜக வந்து அவங்க ராஜினாமா பண்ணல.
No CBI inquiry.
அங்க சிபிஐ என்கொயரி நடக்கலையே. அவங்க வந்து ரூல்ஸ், கரெக்டான ரூல்ஸ் வந்து யாருமே வந்து இதுல டேம்பர் பண்ணலையே, எவிடன்ஸ்ல யாருமே டேம்பர் பண்ணல.
இந்த சம்பவம் நடக்கும் பொழுதே வந்து நீங்க என்ன சொல்றீங்க, இப்ப ரேப் நடந்தா அதுக்கு அந்த ஆட்சியாளர்கள்
இல்லைங்க, when you fail collectively as a government, அதுதான் சொல்றேன், fail collectively as a government. அங்க சிபிஐ வந்து விசாரணை நடக்கல.
Simple, இல்ல, சிம்பிள் கொஸ்டின் சார் உங்களுக்கு. Who is இப்போ இன்னொரு நீங்கெல்லாம் பிரஸ்ல வந்து ஒரு, I don't know whether it's bonafide or not, but audio viral clip ஒன்று வந்தது பிரஸ்ல இதை பத்தி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.